இது என்ன, இந்த நம்பர்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு புரியாது. என்னடா ஒரு ஏதோ போர்டு நம்பர் எழுதி வச்சுருக்காங்க, மேலே வந்து ஃபேவரபுள் சர்க்கம்டன்ஸ் எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா?
ஃபோர் ஒன் நைன்றது ஒரு தனி இது, ஃபோர் எயிட் எயிட்டுன்றது தனி, செவன் ஒன்னுன்றது தனி. இதனால் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி கேப் விட்டு தான் எழுதணும். Four one nine four eight eight seven one அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வந்து நீங்கள் இதை வந்து எழுதியும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
Miracles with Sri YouTube நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நற்பவி சரவணன். நம்முடன் இணைந்திருப்பவர் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த reiki master Sri Kalaivani ma'am அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்பயுமே நம்மளோட சேனலில் புதுமையாகவும் எளிமையாகவும் தெளிவாகவும் ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுத்து வந்துட்டுருக்காங்க. நிறையாவே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்பர்ஸ் மூலிமா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு இந்த பிரபஞ்சத்திட்ட அவங்க எப்படி கற்றுக்கிட்டாங்களோ, அவங்க எந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி வந்தாங்களோ அந்த விஷயங்களை வந்து அவங்க அனுபவபூர்வமாக நடந்த விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். நிறைய வியூவர்ஸ் புதுசாக வந்துட்டு இருக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு இது என்ன, இந்த நம்பர்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு புரியாது. என்னடா ஒரு ஏதோ போர்டு நம்பர் எழுதி வச்சுருக்காங்க, மேலே வந்து ஃபேவரபுள் சர்க்கம்டன்ஸ் எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? அதே ஆர்வம் தான். ஃபேவரபுள்னாலே உங்களுக்கு தெரியும், எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபேவராக இருக்கணுங்க அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே உண்டு. எந்த விஷயத்துலையுமே எனக்கு ஃபேவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போது நம்மளுக்கு எல்லா விஷயமும் நம்மளுக்கு ஃபேவராக நடக்கணும் அப்படின்னா இந்த நம்பர்ஸ் நம்மளுக்கு என்ன சொல்ல வருதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். அவங்க சொல்லிக் கொடுக்குற விஷயத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நம்ம யூடியூப் சேனலில் பார்க்குறோம், நம்ம முழுசாவோட சில விஷயங்கள் பார்க்குறது கிடையாது. எல்லாருக்கும் உள்ள இயல்பு தான். அதுட்டு ஒரு ஆடு வந்துடும், அந்த ஆடு வந்து நம்ம தள்ளுவோம், மறுபடியும் வேறு விஷயம் வந்துடும், நம்ம வந்து ஸ்கிப் பண்ணி போயிட்டே இருப்போம். முழுசாக ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பத்துலேருந்து இறுதி வரை தெரிந்து கொண்டு அது என்ன மாதிரி எழுதணும், சொல்லணும், பிடிக்கணுங்கிற சொல்லித்தர விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறப்ப தான், தெரிஞ்சுக்கிற விஷயத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்போ தான் நம்மளுக்கு அது வந்து நல்ல ஒரு கெயினாக இருக்கும். மேம் வந்து இந்த விஷயம் என்னங்கிறத நம்ம சொல்ல போகிறாங்க, அது என்னென்னு தெரிஞ்சுக்குவோம்.
ஸோ இப்போ ஃபேவரபிள் சர்க்கம்ஸ்டன்சஸ் அப்படின்னா நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணுறதுக்கு இருப்போம். அதாவது ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, இப்போ நம்ம காலேஜ் குழந்தைங்கள சேர்க்குறதாகட்டும், ஸ்கூலில் சேர்க்குறதாகட்டும், இல்லை நம்மளே ஒரு இன்டர்வியூ போகிறதாகட்டும், இல்லை ஒரு ப்ராஜெக்ட் வந்து புதுசாக வந்து வேற ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாக நம்ம பேச போகிறதாகட்டும், அப்போ நம்ம என்ன நினைப்போம், நமக்கு நல்லபடியாக நடக்கணும், இது நமக்கு ஏற்ற மாதிரி நமக்கு உகந்ததாக நடக்கணும், இது எனக்கு ஏற்ற மாதிரி நடந்துருச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நான் நினச்ச மாதிரியே இப்போ ஒரு காலேஜில் ஒரு போயிட்டு ச சப்ஜெக்ட் கிடைக்கிறதாக இருக்கட்டும், அவங்களுக்கு வேண்டிய அந்த கேட்டகரியை வந்து கோர்ஸை வந்து சூஸ் பண்ணுறது என்ன நினைக்கிறாங்களோ அதே அவங்களுக்கு கிடச்சிதுன்னா அப்போ அவங்களுக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும் இல்லையா?
ம். ஆமாம்.
ஸோ அதே மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் செய்வோம். ஸோ இந்த விஷயம் செய்யும்போது எனக்கு ஃபேவரபுளாக இது நடந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். இது நம்ம வந்து ஓவர் எக்ஸ்பெக்டேஷனும் பண்ணக்கூடாது. But at the same time நமக்கு வந்து ஃபேவராக இருக்கிறது வந்து நம்ம ஒரு பாசிட்டிவ் மோட நம்ம எப்படியும் திங்க் பண்ணிகிட்டு இருப்போம் இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரியான சர்க்கம்ஸ்டன்சஸில், அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ண போகிறீங்க, அப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நம்பர்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எப்பவுமே என்ன சொல்லுவோம், நம்பர்ஸ்க்கு ஃப்ரீக்குவன்சி இருக்குது, எனர்ஜி இருக்குது நம்ம சொல்கிறோம் இல்லையா?
ஓகே.
ஸோ அந்தந்த நம்பரோட ஃப்ரீக்குவன்சியை நம்ம யூஸ் பண்ணுறது மூலிமா அந்த ஃப்ரீக்குவன்சி நமக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்மளுக்கு அந்த ஃப்ரீக்குவன்சியை அதிகரிக்க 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 நம்ம அதை வைப்ரேட் பண்ணுவோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், யூனிவர்ஸில் இந்த மாதிரியான ஃப்ரீக்குவன்சிஸ் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது, அது வந்து பரந்த ஒரு இதில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம ஃப்ரீக்குவன்சி அதில் மேட்ச் ஆகும்போது நமக்கு வேண்டிய சூழ்நிலைகளோ அந்த ச சுச்சுவேஷன்ஸோ நமக்கு ஃபேவரபுளாக அமைஞ்சிரும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயமா யோசிக்காதே கூட போயிருப்பீங்க, ஏதோ ஒரு பத்திரம் பதிவு பண்ணுறதுக்கோ அது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அது உங்களுக்கு வந்து சில பேர் வந்து இதுவாக இந்த இது ப்ராசஸ்ஸே டிடிஎஸாக இருக்கும், இது டாக்குமெண்டேஷனே டிடிஎஸாக இருக்கும், இது டைம் எடுக்கும், இவ்வளோ நாள் ஆகும், இப்படி அலைய வைப்பாங்க அப்படின்னு ஏதாவது சொல்லிகிட்டு இருக்கலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் இப்போ உங்கள் ஃப்ரீக்குவன்சி நல்லா இருக்குது, நீங்கள் அதை வந்து எதையும் ஒரி பண்ணாத, பரவாயில்ல இதில் என்னவாக இருந்தாலும் நம்ம போய் பண்ணிடலாம், அது வந்து நமக்கு வந்து நல்லபடியாக நடக்கும், நமக்கு சீக்கிரமாகவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற ஒரு பாசிட்டிவ் மென்டாலிட்டியோடு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கே தெரியாத மிராக்கிளாக வந்து மற்றவங்களுக்கு அது வந்து லேட் ஆகிறது, டிடிஎஸ் ப்ராசஸாக இருக்கிறது கூட உங்களுக்கு அது வந்து ஃபேவரபுளாக வந்து முடிஞ்சிடும். ஸோ அப்போ என்ன அர்த்தம், அங்கே உங்கள் ஃப்ரீக்குவன்சி நல்லா இருக்குன்றது அர்த்தம்.
Super ma'am.
ஸோ அப்போ அந்த ஃப்ரீக்குவன்சி நம்ம மற்றவங்களுக்கும் கிடைக்கணும், நம்ம நார்மலாக எல்லாருக்குமே வந்து அதை வந்து நான் அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த நம்பர்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க சொல்கிறோம். ஸோ ஃபோர் ஒன் நைன் ஒரு கேப் விட்டுறணும், ஃபோர் எயிட் எயிட் ஒரு கேப் விட்டு செவன் ஒன் சொல்லணும்.
ம்.
இது கோர்வே அப்படியே சேர்த்துடக்கூடாது, இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு சர்க்கிளுக்குமே வந்து தனித்தனியாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர் ஒன் நைன்றது ஒரு தனி இது, ஃபோர் எயிட் எயிட்டுன்றது தனி, செவன் ஒன்னுன்றது தனி. இதனால் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி கேப் விட்டு தான் எழுதணும். Four one nine four eight eight seven one அப்படின்னு சொல்லணும். அப்போ வந்து நீங்கள் இதை வந்து எழுதியும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், இல்லை ஆஸ் யூஷுவல் நம்ம சொல்கிற மாதிரி ஒரு ஒரு டெக்னிக்கும் சொல்லியிருக்கோம் இல்லையா, அதுலேயே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது இந்த ஒரு சு இப்போ உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்.
ம்.
இப்போ ஒருத்தவங்க இன்டர்வியூக்கு போகிறாங்கன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்ருப்பாங்க, அவங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னு. இல்லை ஏதோ ஒரு விஷயம் நாளைக்கோ இல்லை ஒரு வாரத்தம் கழித்து நம்ம பண்ண போகிறோன்னா அப்போ அது ஏற்கனவே நீங்கள் அதுக்கு முன்னாடியே ஒரு ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ அந்த ப்ரிப்ரேஷன் பண்ணும்போதே உங்களுக்கு ஃபேவராக இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த வந்து இந்த அந்த ப்ரிப்ரேஷன் கூடவே இதையும் நம்ம சேர்த்து நம்ம பண்ணும்போது நமக்கு அந்த சூழ்நிலைகளே மாறி நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சிக்கு ஏற்ற மாதிரி அது நம்மளுக்கு வந்து நல்லா பாசிட்டிவாக நடத்தி கொடுக்கும்.
Super ma'am. ஏன்னா வந்து இன்றைக்கி எல்லாருமே எந்த விஷயமா இருக்கட்டும் எனக்கு சாதகமாக தான் எல்லோரும் கேட்போம்.
ம்.
எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கும்போதே நாளைக்கு என்ன கேட்பேன், நான் படித்த கொஸ்டின்லாம் வரணும், நம்ம ஈஸியாக எழுதிட்டு வரணும்னு நினைப்போம்.
ம்.
இன்னொருத்தர் எங்கேயாவது பேச்சுவார்த்தை எதாவது போகிற மாதிரி இருந்தால் நம்ம அங்கே ஒரு இடத்துக்கு போகிறோம், இன்றைக்கி நம்மளுக்கு சாதகமாக அமையும்னு நினைப்போம்.
ம்.
எப்படியாப்பட்ட எந்த விஷயமா பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், வேறு எந்த இதாக இருந்தாலுமே இருக்கட்டும், எல்லோரும் அவங்க நினைக்கிறது நம்ம நினைக்கிறது எல்லாமே எனக்கு சாதகமாக இந்த நாள் அமையணும், இந்த நாள் வந்து நம்மளுக்கு சாதகமாக எல்லா விஷயங்களும் அமையணும் தான் நினைப்போம்.
எது? ம்.
அப்போ சாதகமாக அமைய வேண்டியன்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த ஒரு நம்பரை வந்து சேன் பண்ணலாம், எழுதலாங்கிற மாதிரி மேம் சொல்லியிருக்காங்க. அதுவும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கேப் விட்டு எழுதுங்கிற மாதிரி எப்படி போர்டு எழுதியிருக்காங்களோ அதேமாதிரி அந்த கேப்பை வந்து டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி நம்ம எழுத சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்பயும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பஞ்சபூத தத்துவங்கள் எப்படின்னு, அந்த தத்துவங்கள் எப்படிமேங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படின்னு. பஞ்சபூத தத்துவம் தான். அந்த பஞ்சபூத தத்துவம் இந்த வந்து பிரபஞ்சம் இயங்கிட்டு இருக்கு, புவியும் இயங்குது, நம்மளே இயங்குது. நம்ம உடம்புமே பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தத்துவத்தை இயங்குறதுங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ ஃபஸ்ட்டு மெத்தடாக அவங்க என்ன சொல்லுவாங்க, வாட்டர் மெத்தட் சொல்லுவாங்க. ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கங்க அப்படிம்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த நம்பர்ஸை வந்து நம்ம வந்து எழுதிக்கணும். இது வந்து ஒரு சர்க்கிள் போடலாம். சர்க்கிள் போட்டுட்டா ஒரு பெரிய சர்க்கிள் போட்டு இந்த நம்பர்ஸ், ஏன்னா போர்டு எழுதுறப்போ நம்மளுக்கு பெருசாக தெரியுது, நம்ம ஒரு சர்க்கிள் எழுதும்போது சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக தான் எழுத போகிறோம். வாட்டர் பாட்டிலுங்கிறது ஒரு ரவுண்ட் அளவுக்கு தான் வரும். அந்த அளவுக்கு என்ன வரும், ஒரு சர்க்கிள் போடுறது என்ன பண்ணுறீங்க, ஒரு வீட்டில் இருக்க ஒரு வளையல் எடுத்துங்க, அந்த வளையலோட சைஸ் தான் வாட்டர் பாட்டில் மேக்ஸிமம் வந்துடும். இல்லாட்டினாலே ஒரு செம்பு தண்ணி வச்சுக்கலாம். வாட்டர் பாட்டில் தான் வைக்கணும்னு கிடையாது.
ம். கண்
ஒரு நீங்கள் நம்ம வீட்டில் எப்பயுமே நார்மலாக எல்லாருமே செம்பில் தண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதில் இடம் வச்சு நீங்கள் அது மேலே வச்சு இட நீங்கள் இது பண்ணி ஒரு அபிமிஷன் உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எது எதெல்லாம் எனக்கு சாதகமாக வரணுங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் முடிவு பண்ணணும். நான் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கேன், நான் ப நான் படிச்சிருக்க கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸ் எல்லாமே எனக்கு சாதகமாக இருக்கும், நான் நாளைக்கு நல்லபடியாக எக்ஸாம் எழுதிட்டு வருவேன், நாளைக்கு போகிற விஷயங்கள் இந்த பிஸ்னஸ் விஷயமாக போகிறேன், இது எனக்கு ஒரு உடன்படிக்கை நல்லபடியாக முடியும், இன்டர்வியூ போகிறேன், அங்கே அவங்க வந்து எனக்கு இன்டர்வியூ பண்ணுறவங்க கேட்குறது எல்லாமே சாதகமாக இருக்கும், நான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணும்போது எனக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி நீங்களே ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸ் வந்து மைண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். நம்ம மனநிலையை ஃபஸ்ட்டு அதை தயார் பண்ணிக்கணும். தயார் பண்ணி இந்த மூணு விரல் எப்பயுமே சொல்லுவாங்க, இந்த மூணு விரலை வச்சு இந்த நம்ம பேசின விஷயங்கள் எல்லாத்தையுமே அதை சொல்லி அந்த தண்ணி நீங்கள் குடிக்கலாம். இன்டர்வியூ போகிறப்ப நீங்கள் ஒரு வாட்டர் பாட்டில் ஊற்றிட்டு நீங்கள் கொண்டு போகலாம். வேறு எக்ஸாம் போகிறதுனால இப்போ எக்ஸாம் தண்ணி பாட்டிலாம் உள்ளே விட்றாங்களேன்னு தெரில, நீங்கள் அங்கேயும் எடுத்துகிட்டு போய்க்கலாம், போகிறப்ப நீங்கள் குடிச்சிட்டு போகலாம்.
எடுத்துகிட்டு போகலாம்.
எந்த விஷயங்களும் செஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெருப்பு தத்துவத்தை சொல்லுவாங்க. நெருப்புனாலே இந்த ஊதுபத்தி, இன்னொன்று தீபம் வீட்டில் விளக்கேற்றுவோம், அதை செய்வோம்.
ம்.
விளக்கு வந்து ஒரு எப்பவுமே எல்லார் வீட்லேயும் காமாட்சி விளக்கு இருக்கும், இல்லைன்னா ஒரு அகல் விளக்கு இருக்கும், சின்னதாக ஒரு குட்டி விளக்கு வச்சுருப்போம், எல்லாருமே வச்சுருப்போம். இப்போலாம் நிறைய குபேர விளக்கு, மற்ற இந்த கூர்மை விளக்கு, மச்ச விளக்கு, நிறைய விளக்குகள் வந்து இன்றைக்கி பூஜா ஸ்டோர்லாம் விற்கிது.
ம்.
சின்ன சின்ன விளக்குலாம் விற்கிது, அழகாக விற்றுட்ருக்கு. நீங்கள் இந்த நம்பர்ஸ் வந்து ஒரு சர்க்கிளில் எழுதி ஒரு சின்ன ஒரு பிளேட் ஒரு தட்டு மாரி வச்சு அது மேலே விளக்கு வைக்கிறப்ப இது வந்து அந்த பஞ்சபூதத்தில் நெருப்பு அக்னி அந்தோடைய தத்துவத்தில் உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா பலூன். அந்த பலூனில் வந்து நீங்கள் வந்து இந்த நம்பர்ஸை எழுதி ஃபேவர்ஃபுல்லாக நம்மளுக்கு நான் வந்து எல்லாமே எனக்கு ஃபேவர்ஃபுல்லாக இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு மைண்டை நீங்கள் வந்து ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அதை வந்து உங்களுடைய காற்று தானே, மூச்சு காற்று ஊதுறப்ப நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, என்னுடைய காற்று வந்து ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அது வந்து அதே மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணி அந்த கா அதை பலூனை கட்டி நீங்கள் பறக்க விட்டீங்கனாலும் அதுவும் உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காற்று தத்துவம். காற்று தத்துவம் அப்படின்னு என்ன பண்ணுவோம், வீட்டு பக்கத்தில் எல்லாமே எல்லாரும் வீடு கிராமமாக இருந்தால் எல்லா வீட்லையும் எல்லா மரமும் இருக்கும். வாழை மரம் முதற்கொண்டு எல்லா மரமும் வச்சுருப்பாங்க, பூச்செடி நிறைய வச்சுருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அது இருக்கிற வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு மரம் வச்சுருப்பாங்க, ஒரு மணி பிளான்ட் வச்சுருப்பாங்க, இல்லாட்டி ஒரு வெத்தலை கொடியாவது இருக்கும். அதில் நீங்கள் வந்து ஒரு ஸ்கெட்ச் பெனில் நீங்கள் எழுதி அது செய்யலாம். இல்லைங்க நாங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், நான் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃப்ளோர் செவன் ஃப்ளோரில் இருப்போம், அதில் வந்து நாங்கள் எப்படி பா இது பண்ணுறது அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லார் வீட்லேயும் ஒரு மணி பிளான்ட்டோ இல்லாட்டி ஒரு ரோஸ் செடியோ ஏதோ ஒரு அழகு செடி ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதுலேயுமே நீங்கள் இங்கே எழுதுகிறப்ப காற்றில் வந்து அசைகிறப்ப இது வந்து ஒரு நல்ல வைப்ரேஷனாக வேலை செய்யும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூமி தத்துவம்னு சொல்லுவாங்க. மண். மண்ணுக்குள்ளே நம்ம எதை போட்டாலுமே நல்லபடியாக விளைஞ்சி வருங்கிறது சொல்லுவாங்க. பொண்ணில் போட்டால் பூமியில் போட்டால் பொண்ணாகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதேமாதிரி அந்த மண்ணுக்குள்ளே வந்து இந்த லெட்டர்ஸ்லாம் எழுதி ஒரு பேப்பரில் எழுதி ஒரு சின்ன பீங்கான் கூட மாரி சொல்லுவாங்க மேம், அதுக்குள்ளே நீங்கள் எழுதி பண்ணி ஒரு ரோல் பண்ணி நீங்கள் அந்த மண்ணுக்குள்ளே வைக்கிறப்ப போதும் அதுவும் சூப்பராக உங்களுக்கு வேலை செய்யும். இது எல்லாமே செஞ்ச நான் நான் வச்சுட்டேன் எழுதிட்டேன் அப்படின்னு பண்ணிடக்கூடாது. திரும்பி இது வந்து மைண்டில் வந்து நம்மளுக்கு ஃபேவரபுளாக இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்குங்கிறத வந்து அப்படியே ஒரு கண்ணோட்டமாக பார்க்கணும், கனவு காணணும் அப்படியே நல்ல விதமாக. ஃபஸ்ட்டு இதெல்லாம் செய்யும் போது நம்ம வந்து நம்பிக்கையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு வேறு ஒரு மைண்ட் செட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் இதுவும் செஞ்சுட்டு இந்த சில பேர் சொல்லுவாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்து வெளில வந்து பார்த்தீங்கன்னா அவனோட குணாசியம் வேறு மாதிரி இருக்கும். சபரிமலைக்கு போயிட்டு திரும்பி நம்ம தண்ணி அடிக்க போயிடுவாங்க இல்லையா, மாலை போட்டுருக்க சாமியாக இருப்பாங்க, மலையை விட்டு இறங்கி வந்து மாலையை கழட்டினைக்கும் எங்கே போயிடுவாங்கன்னா வேறு அவங்களுடைய பழைய வாழ்க்கை போயிடுவாங்க. அப்போ அந்த மாலை போட்டது இருந்ததுக்கு என்ன இருக்குது, அவங்க விரதம் இருந்ததுக்கு என்ன இருக்குது, அப்போ அவங்க சாமியை எப்பயுமே தெய்வம் என்ன இருக்குன்னா அவங்க எப்பயுமே அந்த தன்மைக்கு வரணும். அதே மாதிரி ஒரு நம்பிக்கையில தான் இருக்கணும். இல்லை நாற்பத்தெட்டு நாள் மேலே நான் மட்டும் செய்வேன், மற்ற நாள் மாறி மாதிரி இருக்காம இது எல்லாமே கண்டினியூஸ்.
அந்த ப்ராசஸ் முடிகிற வரைக்கும்னாவது அதில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தால் தான் அதோட இது.
ஆ
அதுதான் நம்ம சொல்லுவோம், ஒரு ரிசல்ட் வேணும்னா அந்த ரிசல்ட்டுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுத்து செய்கிறீங்கன்றது தான் முக்கிய அதில் இருக்கே. ஸோ அந்த அந்த ப்ராசஸ்க்காக நீங்கள் வந்து செய்கிறீங்க அப்படின்னா அது முடிகிற வரைக்கும்னாவது நீங்கள் அதை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அப்போ அதை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீங்கன்றது நீங்கள் வந்து யூனிவர்ஸ்க்கு வந்து சிக்னல் பண்ணுறது.
ம்
அப்போ என்ன ஆகும்னா யூனிவர்ஸ் வந்து அது ஃபாஸ்ட்டாக நடக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
Super ma'am. ஏன்னா வந்து இந்த கோயில் பூஜை சொல்லி ஒரு மண்டலம் ஒரு மண்டலம் விரதம் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எண்ண அலைகள் அப்படியே அதில் ஃபார்ம் ஆயிரும். இப்போ வந்து எல்லா விஷயங்களும் எனக்கு ஃபேவரபுள் ஆகுது, நான் வந்து அந்த சர்க்கிளில் தான் இருக்கேன், இந்த உலகமும் என்னை சுற்றி எல்லாமே எனக்கு சாதகமாக இருக்காங்க, அவங்களுக்கு ஃபேவரபுளாக நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் நீங்களும் வந்துடுவீங்க. அது சூப்பர் வேலை செய்யுது. அடுத்த மாதிரி பில்லோ மெத்தட் சொல்லுவாங்க, தலைகாணி. இதே மாதிரி எழுதி வச்சு உங்களுக்கு என்னென்னலாம் ஃபேவரபுளாக ஆகணுங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட் எடுங்க.
அது பற்றி பார்த்தீங்கன்னா நியாயமாக தர்மமாக இருக்கிற மாதிரி எடுக்கணும். நீங்கள் மட்டும் எல்லாம் நீங்களே ஒரு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு ஒர்க் அவுட் கொடுக்காம இருந்தீங்கன்னா அது வேலை செய்யுமானா அது டவுட்டுங்கிற மாதிரி தான் ஆயிரும்.
ம்.
அப்போ நீங்கள் அதை எடுத்து நீங்கள் தலைகாணியில் வச்சு நீங்கள் படுக்கும்போது அந்த பில்லோ வச்சு படுக்கிறப்பையும் அது உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். இது எல்லாமே நீங்கள் கண்டினியூஸ் பண்ணப்போ தான், தொடர்ந்து தொடர்ந்து நீங்கள் இதை செய்யும் போது தான் உங்களுக்கு அத்தனையுமே உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்கும். நான் ஏதோ ஒரு தானு ஒரு நாள் ரெண்டு நாள் எழுதிட்டு இல்லை நான் ஒரு ஒரு வாரம் எழுதுனேனே அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ரிசல்ட் வருமானம் கிடையாது. நம்ம வருஷம் முந்நூற்றி படிக்கிற பாடத்துக்கு ஒரு நாள் தான் பரீட்சை. அப்போ அந்த ஒரு நாள் பரீட்சைக்கு நம்ம என்ன படிக்கிறோம்? பத்து மாதங்கள் ஸ்கூலுக்கு போகிறோம், குவார்டர்லி ஆஃப் இயர்லி எக்ஸாம் எழுதி தான் அவ்வளோ வந்து ஒரு ஃபுல் எக்ஸாமுக்கு நம்ம வரோம். அப்போ வருஷம் முந்நூற்றி அறுபது நாள் நம்ம படித்து எழுதி படிக்கிறது எல்லாத்தையும் ஒரு நாளுக்கு ரிசல்ட் வருது. அப்போ அந்த ஒரு நாள் ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் எப்படி கொடுக்குறோம்? வருஷம் ஃபுல்லாக கொடுக்குறோம். அப்போ நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கும்போது தான் ஒரு ரிசல்ட்டு உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ரிசல்ட்டாக வரும். அப்போ நீங்கள் வந்து அதை உணருவீங்க. இதே மாதிரி நம்மளோட சேனலில் Miracles With Sree YouTube சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மேம் வந்து ரேக்கி சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இதே மாதிரி சுவிட்ச் வேர்டாக இருக்கட்டும், நம்பர்ஸாக இருக்கட்டும், ஏஞ்சல் நம்பர்ஸாக இருக்கட்டும், இது எல்லா விஷயம் சொல்லிக் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. முதல்ல நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும், ரிலேஷன் சர்க்கிளாக இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாருமே நம்மளோட சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு புதுமையாகவே எளிமையாக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் ஒரு நாலு பேருக்கு தெரியணுங்கிறது தான் ஒரு விஷயம். பிரபஞ்சம் எப்பயுமே இதே மாதிரி விஷயங்கள் கொடுக்கும். இப்போ அவங்க கற்றுட்டு வந்து இப்போ நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் யூடியூப் மூலியமாக இந்த சேனல் மூலியமாக நீங்கள் உங்களுக்கு தெரியுது. நீங்கள் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் உங்களுடைய நண்பர்கிட்ட சொல்கிறப்ப அவங்களுக்கு ஒரு கெயின் கிடைக்கும். அதில் ஒரு ரிசல்ட், நல்ல ரிசல்ட் வரும்போது அவங்க அந்த கிரெடிட் யார் கொடுப்பாங்க? என் ஃப்ரெண்டு சொன்னான், அதை நான் ஃபாலோ பண்ணேன், அவன் எதோ யூடியூப் சேனலில் பார்த்தான் நம்ம அப்படிங்கிறப்ப வரும். அப்போ அவங்களுக்கு வந்து அதோட கிரெடிட் போதோ உங்களுக்கு தான் வரும். ஏன்னா ஃப்ரெண்டுக்கு உங்களை தான் தெரியும். இப்போ என் ஃப்ரெண்டு சொல்லி அப்போ அவனுடைய பயனடைந்த பலன் வந்து உங்களை தான் சேரும். அதுதான் ஒரு நற்பலன், நல்ல விஷயங்கள் நம்ம செய்ய கொண்டு சேர்க்கும். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளோட சேனல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து ஒரு நல்லதொரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER-ஶ்ரீகலைவாணி மேமுடன் நான் நற்பவி சரவணன். நன்றி, வணக்கம்.